Yesuvin Anbu. கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். ஆகையால் பொல்லாப்பு உனக்கு நேரிடாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது. அம்பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, ஒரு பொல்லாப்பும் உனக்கு நேரிடுகிறதில்லை, நோய் உன் குடும்பத்தை தாக்குகிறதில்லை. ஏனென்றால் நீங்கள் கர்த்தரோடு கூட இருக்கிறீர்கள். உங்களுக்கு விரோதமாக அநேகர் உங்களுக்கு பின்னாடி சுற்றி தூற்றி திரியலாம், பொல்லாப்பு செய்யலாம். ஆனால் அவருடைய பொல்லாப்பு உனக்கு ஒரு தீங்கையும் விளைவிக்காது. ஏன்னா நீங்கள் கர்த்தரோடு கூட நியாயத்தை கொண்டு நீதியை செய்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்கிறபடியினாலே கர்த்தர் உங்களை அறிந்திருக்கிறார். எனவே யாருடைய பொல்லாப்பும் உங்களுக்கு உங்களுக்கு எதுவும் செய்கிறது இல்லை. ஒரு வாதையும் எந்த நோயோ உன்னை தாக்குறதில்லை, உன் குடும்பத்தை அது அணுகவே அணுகாது. கர்த்தர் சொல்றார். ஏன்னா நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகள், நீ கர்த்தருக்குள் அடங்கி இருக்கிறபடியினால உனக்கு விரோதமாக எழுகிறவர் ஒரு ஏ திசையாக வர்றவங்க ஏழு திசையாக ஓடுவாங்க. அதனால் எந்த பொல்லாப்போ யாருடைய பொல்லாப்போ யாருடைய வாதையோ உன்னை அணுகாது, உன் குடும்பத்தையும் அது சேதப்படுத்தாது. ஏனென்றால் கர்த்தர் உனக்கு நிழலாய் இருக்கிறார். அவர் உன்னை விலக்கி வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளுவார். ஆமேன்.